மத்திய அரசின் யூபிஎஸ்சி தேர்வாணையம் நடத்தும் சிவில் சர்வீஸ் தேர்வுல ஈவே ராமசாமி பெயருக்கு பின்னாடி அவருடைய ஜாதியை போட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த திடல் தற்குறி, ஸ்தீகா அடிவருடிகள், ஈவேரா பேரன்கள், ஈவேரா பேத்திகள், முக்கியமா ஓசி சோரி வீரமணிகள், இவங்க எல்லாருமே பயங்கரமா கொதித்தெழுந்து போய் ஏ ஆரிய பார்ப்பன வந்தேரிகளே, பிராமண கைகூலிகளே, பார்ப்பன அடிமைகளே அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ல சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு நாலு ஆப்ஷனும் கொடுத்திருந்தாங்க. First E V Ramasamy Naicker, B R Ambedkar, Bhaskar Rao Jadhav, Dinakar Rao Jawalkar, இத மாதிரியான ஆப்ஷன்ஸை கொடுத்திருந்தாங்க. இதுலதான் ஈவே ராமசாமி அவருடைய பெயருக்கு பக்கத்துல எப்படி நீங்க ஜாதியை போடலாம், அவரு ஜாதியை ஒழிச்சவரு, ஜாதிக்கு எதிராக போராடினவரு, ஜாதியே இல்லைன்னு சொன்னவரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டுல நடந்த ஒரு மாநாட்டுல இதுக்கப்புறமா என்னுடைய பெயருக்கு பின்னாடி நான் ஜாதியை போட மாட்டேன்னு சொன்னவரு, ரப்பரால ஜாதியை ஒழிச்சவரு அப்படின்ற மாதிரிலாம் இந்த திடல் தற்குறிஸ் கத்திட்டு இருக்கானுங்க, கதறிட்டு இருக்கானுங்க. இந்த தற்குறி கூட்டம் மாதிரி நீங்க வேற ஏதாச்சும் தற்குறிகளை பாத்திருக்கீங்களா? சொல்லுங்க, நீங்க பாத்திருக்கீங்களா? ஈவே ராமசாமி அவர்களை குறித்து தமிழ்ல பெரியாருன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்திருந்தாங்க. அந்த படத்தை அப்படியே தெலுங்குல டப் பண்ணியும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தெலுங்குல இந்த பெரியார் படத்துடைய பெயர் என்ன தெரியுமா? பெரியார் ராமசாமி நாயக்கர். பெரியார் ராமசாமி நாயக்கர். அந்த படத்தினுடைய நிகழ்ச்சிக்கு இப்போதைய தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் கூட போயிருந்தாரு. அப்போ போயிருந்தாரு. ஜாதிக்கு எதிராக ஈவேரா போராடினார்னா அது உண்மைனா ஏன் நீங்க தெலுங்குல பெரியார் படத்தை ரிலீஸ் பண்ணும்போது நாயக்கர்னு சொல்லி அந்த ஜாதிய பெயரை போட்டு ரிலீஸ் பண்ணீங்க? ஏன்னா அப்பதான் அங்க இருக்கக்கூடிய தெலுங்கு மக்கள் வாடு நம்ம வாடு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த படத்தை பார்ப்பாங்க. காசு வரணும், கல்லா கட்டணும்னா ஈவேரா பெயருக்கு பின்னாடி ஜாதி பெயரை போட வேண்டியது. ஆனா தமிழகத்துல, நம்ம தமிழகத்துல ஈவே ராமசாமி ஜாதியை ஒழிச்சு கட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி பில்டப்ப கொடுக்க வேண்டியது. ஏண்டாப்பா திடல் தற்குறிஸ், உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? தெலுங்குல ஜாதி பெயரோட தான் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்பெல்லாம் கொதித்தெழாத இந்த தற்குறி கூட்டம் இப்போ இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய ஒரு தேர்வுல ஈவேரா பெயருக்கு பக்கத்துல ஜாதி போட்டிருக்காங்க, அவருடைய சமூகத்தின் பெயரை போட்டிருக்காங்கன்னு சொல்லி எப்படிலாம் கொதித்தெழுந்து போறாங்க பாருங்களேன், எப்படிலாம் பொங்குறாங்க பாருங்களேன். இவங்களுடைய இந்த மானங்கெட்ட கேவலமான அரசியலை பார்த்து ஊர் உலகமே காரி துப்பிட்டு இருக்கு. ஆனாலும் பாருங்க, அவங்க உருட்டுறத உருட்டிட்டே தான் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு தரமான ஆதாரத்தை காட்டுறேன். இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தாலே போதும், ஈவே ராமசாமி எப்படி ஜாதியை ஒழிச்சாரு, எவ்வளவு சூப்பரா ஒழிச்சு கட்டியிருக்காரு அப்படின்றத உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இந்த ரெண்டு ஆதாரமும் திக திமுக இவங்க ரெண்டு பேர் வெளியிட்டதுதான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டுல நடந்த ஒரு மாநாட்டுல ஈவே ராமசாமி அவர்கள் அவருடைய ஜாதி பெயரை நீக்கினாரு. அதுல இருந்து அவர் அவருடைய ஜாதி பெயரை பெயருக்கு பின்னாடி சேர்த்துக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இந்த திடல் தற்குறிஸ்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வெளிவந்த குடியரசு நாளிதழ் இருக்கு இல்லையா, ஈவே ராமசாமி அவர்கள் நடத்தின அந்த ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையிலேயே ஈவே ராமசாமி நாயக்கர், ராமசாமி நாயக்கர், ராமசாமி நாயக்கர் அப்படின்ற மாதிரி ஜாதி பெயரோட தான் அவருடைய பெயரை அதுல போட்டிருக்காரு. ரெண்டாவது ஒரு ஸ்கிரீன்ஷாட் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. நீ என்ன ஜாதின்னு பெரியார் என்னிடம் கேட்டார், பழைய நினைவலைகளில் மூழ்கிய துரைமுருகன். யாருன்னு தெரியுதுங்களா? திமுகவின் மூத்த தலைவர்கள்ல முக்கியமான தலைவரா இருக்கக்கூடிய துரைமுருகன் அவரு தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ இந்த விஷயங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க திரள் தற்குறிஸ் அண்ட் ஓபிஸ்? எப்படி இந்த விஷயத்துக்கு முட்டுக்களை கொடுக்க போறீங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். யூபிஎஸ்சி எக்ஸாம்ல ஈவே ராமசாமி அவருடைய பெயருக்கு பின்னாடி ஜாதி பெயரை போட்டிருக்காங்கன்னு சொல்லி அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர்னு சொல்லி ஏதோ அது ஒரு பெரிய கொலை குத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த விவகாரத்தை எடுத்து தமிழக ஊடக பொறுக்கிகள் டிபேட்லாம் நடத்திருக்கானுங்க. ஏண்டா, சென்னையில ஒரு ஹிந்து குழந்தைக்கு உதட்டுல கட்டி இருக்குன்னு சொல்லி ஒரு இஸ்லாமியர் டாக்டர் கிட்ட கூட்டின்னு போய் காட்டினா அவன் அந்த கட்டிக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை பண்ணாம அந்த ஹிந்து குழந்தைக்கு சுண்ணத்து பண்ணிருக்கான். கேள்வி கேட்டா ஜமாத்காரங்களை கூட்டிட்டு வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றான். அந்த விஷயம் குறித்து டிபேட் நடத்தல. தமிழக டாஸ்மாக்ல பல ஆயிரம் கோடியில ஊழல்கள் நடந்திருக்கு, அந்த விவகாரங்களை குறித்து எந்த ஒரு டிபேட்ஸும் நடத்தல. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இப்போ வரைக்கும் நீதி கிடைக்கவே இல்லை. யார் அந்த சார் அப்படின்றதையும் கண்டுபிடிக்கல. அதுக்குள்ளவே அடுத்தடுத்து ஏகப்பட்ட பெண்கள் திமுக ஊபிஸ்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அரக்கோணம்ல ஒரு பொண்ணு தமிழக காவல்துறை மீதும் திமுக ஊபிஸ்கள் மீதும் குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அந்த விஷயத்துக்கும் எந்த ஒரு டிபேட்ஸும் நடத்தவே இல்லை. ஆனா ஈவே ராமசாமியுடைய பெயருக்கு பின்னாடி ஜாதி பெயரை போட்டிருக்காங்க. எப்படி கொஸ்டின் பேப்பர்ல இது மாதிரிலாம் பண்ணலாம் சொல்லிட்டு எப்படா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இதெல்லாம் ஒரு மேட்ருன்னு சொல்லி இந்த ஒரு சப்ப மேட்ருக்கு டிபேட்லாம் நடத்துறீங்க. சரி, அந்த ஒரு டிபேட்டையாச்சும் நீங்க ஒழுங்கா நடுநிலையா கொண்டு போனீங்களா? ஒழுங்கா அந்த டிபேட்டை நடத்துனீங்களா? இல்லையே. உங்களுக்கு இப்போ ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவுசெய்து அதை பார்த்துட்டு வாங்களேன்.
ஆனால் இப்ப நீங்க சொல்றீங்கல்ல,
நாளைக்கு அந்த கண்டன அறிக்கை வரணும்.
இல்ல பேசட்டும், பதில் சொல்றேன்றாரு, சொல்லட்டும்.
இப்ப நீங்க சொன்னதுக்கு பதில் நான் காட்டுறேன்.
ஆ.
இதே இது இந்த படத்துல இருக்கக்கூடியவர் மதிப்பிற்குரிய.
பாத்தீங்களா? நல்லா பாத்தீங்களா? மறுபடியும் கூட போடுறேன், அந்த போர்ஷனை மட்டும் நல்லா பாருங்களேன்.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப நீங்க சொன்னதுக்கு பதில் நான் காட்டுறேன்.
இல்ல பேசட்டும், பதில் சொல்றேன்றாரு, சொல்லட்டும். ஆ.
இதே இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப நீங்க சொன்னதுக்கு பதில் நான் காட்டுறேன்.
இல்ல பேசட்டும், பதில் சொல்றேன்றாரு, சொல்லட்டும். ஆ.
இதே.
மஞ்சள் கலர் டி ஷர்ட், கண்ணாடி போட்டுக்கிட்டு சனப்பண்ணி மாதிரி ஒரு உருவம் அங்க உட்கார்ந்து நிக்குது இல்லையா, அது சரியான திமுக சொம்பு, திமுக அடிவருடி, திமுக கால் நக்கி. அவன் பேரு தேரடியோ தெருக்கொடியோ ஏதோ ஒண்ணுதான் வரும். அவன் பேசுறதுக்கு பாயிண்ட் இல்ல, எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இவன் கிட்ட பதில் இல்ல, அவனால பதில் பேச முடியல. அதுக்கு இந்த திமுக சொம்பு என்ன பண்றான் பாத்தீங்களா, எப்படி ஆக்ஷன் பண்றான் பாத்தீங்களா? டைம் ஆயிடுச்சு, அவன் பேசுனது போதும், அவன் பேசுறத நிறுத்து, அவனை மேற்கொண்டு பேச விடாத அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் காட்டுறான், சிக்னல் கொடுக்குறான். இந்த நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டினுடைய நெறியாளர், இந்த டிபேட்டருடைய நெறியாளர் இருக்கார் இல்லையா, இவருக்கு தான் தான் உலகத்துல மிகப்பெரிய அறிவு ஜீவனு நினைப்பு போல இந்த திமுக ஊப்பின்னு சொன்ன இல்லையா, அந்த மஞ்சள் டிஷர்ட் போட்டிருக்கக்கூடிய சனப்பண்ணி, அவன் திமுக ஜால்ரான்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனாலும் அவன்லாம் ஒரு ஊடகவாதின்னு சொல்லி அவனை இந்த டிபேட்ல உட்கார வச்சு பேச வைக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அவனை ஊடகவாதின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த டிபேட்ல பேச வைக்கிறதெல்லாம் எப்பேற்பட்ட கேப் மாதிரித்தனம். சரி, கூட்டிட்டு வந்துட்டேன், அவனை பேசவும் வச்சுட்டேன், ஆனா மத்தவங்களையும் பேச விடணும்ல. இந்த திமுக ஜால்ரா சொல்றான்னு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு மத்தவங்கள பேச விடுறது கிடையாது. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் ஏதாச்சும் வாதங்கள் முன்னெடுத்து வைக்கும் போது டைம் ஆயிடுச்சு, நீங்க பேசுனது போதும், மத்தவங்களுக்கு டைம் வேணும், அதெல்லாம் நீங்க இதோட உங்களுடைய கருத்துக்களை நிறுத்திக்கோங்கன்னு சொல்லி அவங்கள பேச விடாம தடுக்கிறது. இவ்வளவு மட்டமான ஈனத்தனமான வேலையை பாக்குறியே, நீ சம்பாதிக்கிற காசெல்லாம் உன் உடம்புல ஒட்டுமாடா? அந்த அந்த சம்பாதிச்ச காசுல சோறு வாங்கி தின்றியே, அந்த சோறு உன் உடம்புல ஒட்டுமாடா? இப்படிதான் மக்களே எல்லா ஊடகங்களையும் திமுக அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. ஒரு டிபேட்ல அஞ்சு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெறியாளரையும் சேர்த்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நாலு பேரு, அந்த நெறியாளரையும் சேர்த்து நாலு பேரு திமுக ஜால்ராவாக தான் இருப்பாங்க. இன்னும் ஒருத்தர் இருப்பா இல்லையா, அவன் வாயில்லா பூச்சி மாதிரிதான் இருப்பான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் பெருசா பேசவே மாட்டான். அப்படி அவன் பேசுறதுக்கு வாயை திறந்தாலும் இந்த நாலு பேர் இருக்குதுங்க இல்லையா, அதுங்க கத்திட்டே இருக்குங்க. அவன் பேசுறத காதுல வாங்கவே வாங்காதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனை பேசவே இதுங்க விடாதுங்க. இந்த நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டினுடைய டிபேட் மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஊடகங்களை நடக்கக்கூடிய டிபேட்டுகள் இப்படிதான் இருக்கும். நெறியாளர்களே திமுகவின் கால் நக்கியாதான் இருப்பானுங்க. இவனுங்க செட் பண்றதுதான் நெரட்டிவ். இவனுங்க எந்த விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறானுங்களோ அதை மட்டும் தான் கொண்டு போய் சேர்ப்பானுங்க. இவனுங்க நினைக்கிறது தான் செய்தியாவும் இருக்கும். அதை தான் நம்மளை பார்க்கவும் வைப்பானுங்க, நம்ம மூளைக்குள்ள அதை திணிக்கவும் செய்வானுங்க. மக்கள் கிட்ட எந்த விஷயத்த கொண்டு போகணும், எந்த விஷயத்த கொண்டு போக கூடாதுன்றதையும் இவனுங்க தான் முடிவு பண்ணுவானுங்க. நல்ல வேளை இந்த காலகட்டத்துல சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி அபரிவிதமா இருக்கிறதுனால இவனுங்க பண்ணக்கூடிய இது மாதிரியான கேப் மாதிரித்தனங்கள் உடனுக்குடன் மக்களுக்கு தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாம இவனுங்க டிபேட்ஸ் எல்லாம் பெருசா யாரும் பாக்குறதே கிடையாது. இவனுங்க டிபேட்ஸ்ல இது மாதிரிதான் கோல்மால்தனம், கேப் மாதிரித்தனம், முள்ள மாதிரித்தனம் எல்லாம் பண்றானுங்க சொல்லி மக்கள் இவனுங்க டிபேட்ஸா பாக்குறதே கிடையாது. மோஸ்ட்லி எல்லாருமே சோசியல் மீடியாலே செய்திகளை தெரிஞ்சுக்கிறாங்க. சோசியல் மீடியால வரக்கூடிய விஷயங்களை தான் மக்கள் நம்பவும் செய்யறாங்க. அப்பெல்லாம் சோசியல் மீடியால வரக்கூடிய செய்திகளை மக்கள் பெருசா நம்ப மாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகளை மட்டும் தான் நம்பிட்டு இருந்தாங்க. ஈவன் யூடியூப் சேனல்ஸ்ல சொல்லக்கூடிய விஷயங்களை கூட இவங்க யாரும் நம்பினது கிடையாது. ஆனா இப்போ விஷயம் அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. யூடியூப்ல வரக்கூடிய விஷயத்த நம்புறாங்க, சோசியல் மீடியால வரக்கூடிய செய்திகளை நம்புறாங்க. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகளை யாரும் நம்புறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய ஊடகங்களே சோசியல் மீடியா, யூடியூப் சேனல்ல அவங்க பேசக்கூடிய விஷயங்களை தான் இவனுங்களே மெயின் ஸ்ட்ரீம்ல போடுறானுங்க. அந்த லட்சணத்துக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்துடுச்சு. இதுக்கான காரணம் பெருசா ஒண்ணும் கிடையாது, இவனுங்க கொத்தடிமைகளா இருக்கிறானுங்க இல்லையா, அதுதான். மக்கள் கிட்ட ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்க்கணும்னா என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா இவனுங்க ஆயிரத்தெட்டு ஃபில்டர் போடுறானுங்க, ஆயிரத்தெட்டு கட்டு வைக்கிறானுங்க, எல்லாத்தையுமே பண்ணி மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு தான் அந்த ஒரு விஷயத்த செய்தியா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறாங்க.
ராவா கொண்டு போய் சேர்க்கறதே கிடையாது. என்ன நடந்ததோ அதை அப்படியே கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. அதனால மட்டும்தான் இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுடைய நம்பகத்தன்மை ஒட்டு மொத்தமா மக்கள் கிட்ட குறைஞ்சி போச்சு. இவனுங்கள சும்மா ஒன்னும் திடல் தற்கொலைன்னு சொல்லலாங்க. அங்க ஒரு ஆறு கேமரா இருக்குமா, அந்த கேமராக்கள் முன்னாடியே இவனுங்க சிக்னலை காட்டி சிக்னலை இப்படி சிக்னலை காட்டிட்டு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கள பேச விடாம தடுக்கிறானுங்க பாத்தீங்களா? இவ்வளவு கேமராக்கள் இருக்கும்போதே இவனுங்க இந்த ஆட்டம் ஆடுறானுங்களே, கேமரா இல்லாத இடங்கள்ல இவனுங்க இன்னும் என்னென்னலாம் பண்ணிருப்பானுங்க, இவ்வளவு மொல்ல மாதிரித்தனங்கள் இவனுங்க பண்ணிருப்பானுங்க. ஏன்டா திமுக ஜால்ரா, அவன் பேர் என்ன, தேரடியா திருக்கொடியா ஏதோ ஒரு இழவு. ஏன்டா இவ்வளோ கேமரா இருக்குது, அது எல்லாமே இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி சிக்னல் காட்டுறிய, உன் மண்டல மூளை இருக்கா இல்லைன்னா மலம் இருக்காடா? திமுக கால்நக்கி தேரடிக்கு விவாதங்கள்ல நேர்மையா ஒழுங்கா பேசுறதுக்கு வக்கு இல்ல. ஆனா வாயை திறந்தான்னு வச்சுக்கோங்களேன், சுயமரியாதை, சமத்துவம், சமூக நீதினு கிழிய கிழிய பேசிட்டு இருப்பான். நான் திமுகவுக்கு சொம்படிக்கிற நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆனா அவங்க எல்லாருமே கொஞ்சம் நாலேஜபிளா இருப்பாங்க, கொஞ்சம் கிளவரா மூவ் பண்ணுவாங்க, பப்ளிக்ல எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துப்பாங்க, முக்கியமா டிபேட்ஸ்ல எல்லாம் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துப்பாங்க. ஆனா இவனை பாருங்களேன், இவன் எப்படி இருக்கான் பாருங்களேன்,
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப நீங்க சொன்னதுக்கு பதில் நான் காட்டுறேன்.
இல்ல பேசிட்டோம், பதில் சொல்றேன்றாரு, சொல்லட்டும். ஆ.
இதே.
எல்லாம் லைவ்ல போகுதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் ஆக்ஷன் காட்டுறான், இப்படின்னு ஆக்ஷன் காட்டுறான். ரைட்டு. கடைசியாக இந்த திடல் தற்கொலைசின் ஜோக்கர் பேரணி பத்தி பார்க்கலாம். சேலம் மாவட்டத்துல குளத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த நாத்திக தற்கொலை கும்பல் ஒரு பேரணி ஒண்ணு நடத்திருக்காங்க. என்ன பேரணி அப்படின்ற மாதிரி கேட்டா, இதுதான் நாத்திக திருவிழா, இது நாத்திக விழா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுதுங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்க நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதையும் கொஞ்சம் அப்படியே பாத்துக்கோங்களேன். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, தாயத்தில்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போர்டுகளை வச்சுக்கிட்டு இதுங்க பேரணியா போயிருக்குதுங்க. டேய், இவ்வளோ இல்லைன்னு சொல்லி போர்டை கையில புடிச்சிட்டு போறதுக்கு பதிலா திடல் தற்குறிகளான எங்களுக்கு மூளையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒத்த போர்டை பிடிச்சிட்டு போயிருக்கலாம், செலவாச்சு மிச்சமாயிருக்கும். நானும் இந்த minor Kunjumani, YouTube rooters minor Kunjumani போட்ட அந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டேன். எந்த ஒரு இடத்துலயுமே இஸ்லாம் மதம் பற்றியோ கிறிஸ்துவ மதம் பற்றியோ ஒரு கருத்தும் இல்லவே இல்லை. முழுக்க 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 ஹிந்து மதத்தை பத்தி மட்டும்தான் இவனுங்க கிறுக்கி வச்சிருக்கானுங்க. ஏண்டா மத்த மதங்களை பற்றி பேசுறதுக்கு ஏன்டா இப்படி பயப்படுறீங்க? தொடைநடுங்கியா இருக்கிறீங்களாடா? இப்படியாடா இருப்பீங்க? இவ்வளவு பயந்தாங்கோலியாவாடா இருப்பீங்க? எங்க இந்த இஸ்லாம் மதத்தை பத்தி பேசாம பார்க்கலாம், இந்த கிறிஸ்துவ மதம் பத்தி பேசாம பார்க்கலாம். உண்மையாலே நீங்களா ஆம்பளைங்களா இருந்தீங்கன்னா, உண்மையாலே நீங்களா ஆண்மை மிக்க ஆம்பளைங்களா இருந்தீங்கன்னா அது குறித்தெல்லாம் பேசுங்களா பார்க்கலாம். இவனுங்கள மாதிரி பயந்தாங்கோலிகளை, இவனுங்கள மாதிரி மூளை மழுங்கிய மழுமட்ட தற்குறிகளை நீங்க எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? இவனுங்கள மாதிரி தற்குறிகளை நீங்க எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? அலகு குத்துறது, வேல் குத்துறது, எலுமிச்சை பழத்தை குண்டூசில நம்ம இந்துக்கள் உடம்புல எல்லாம் குத்துவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி குத்துறது, இந்த மாதிரி இன்னும் இந்துக்கள் ஃபாலோ பண்ற ஏகப்பட்ட ரிச்சுவல்ஸை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இவனுங்க இந்த தற்குறி நாத்திக கும்பல் அந்த பேரணியில பண்ணியிருக்குதுங்க. இதுல இன்னும் ஒரு சில பெண்கள், அந்த நாத்திக தற்குறி கும்பல்ல இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் ஈவே ராமசாமியோடைய போட்டோவை வச்சு ஒரு சின்ன வண்டியில வச்சு அதை கைத்தால கட்டி அந்த பெண் என்ன பண்ணிருக்கு, முதுகுல அந்த டி ஷர்ட்ல ஒரு சின்ன ஓட்டையை போட்டு முதுகுல கொக்கில கொக்கில சொருகி அந்த பெரியார் படத்தை இழுத்துட்டு போயிருக்கு. சபா, இந்த விஷயத்தெல்லாம் தான் ஈவே ராமசாமி அவர்கள் மூட நம்பிக்கைன்னு சொல்லி தொண்டை தண்ணி வத்த வத்த கத்திட்டு இருந்தாரு. கடைசியில பாருங்க, அந்த ஆளோட போட்டோவை வச்சு ஒரு கயிறு கட்டி அதை கொக்கியில மாட்டி அந்த அந்த கொக்கிய அந்த பெண்ணுடைய முதுகுல சொருகி இழுத்துட்டு எல்லாம் போறாங்க பாருங்க. தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு இந்த மென்டல் ஹெல்த் ஸ்டேபிளா தான் இருக்கா, இல்லைன்னா கீழ்ப்பாக்கத்துல உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா? மைனர் குஞ்சுமணி போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுற, தயவு செய்து பாருங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே ஒரு நாத்திகர் விழாவை பெண்களே முன்னின்று பெண்களே தலைமையேற்று நடத்தியது என்பது சேலம் மாவட்டம் கொளத்தூரில் திவிகா திவிகாவா ஓகே திவிகா மகளிர் அணி நடத்திய இதுவே முதல் முறை அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்குது. அதுலயே அந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்களேன், நாக்குல அழகு ஊத்துறது, ஏதோ ஒரு இடத்துல படுத்துன்னு இருக்கிறது, அப்புறம் முதுகுல கொக்கியை மாட்டிட்டு இழுத்துட்டு போறது, அப்புறம் ஏதோ தின்னுட்டு போறானுங்க, இந்த எலுமிச்சை பழத்தை சொருகிட்டு போறது, இதெல்லாம் தான் பண்ணி வச்சிருக்குதுங்க. இது மாதிரி குரலை வித்தெல்லாம் காமிச்சு வச்சிருக்குதுங்க. இந்த மைனர் குஞ்சுமணி இதெல்லாம் மகளிர் அணின்னு போட்டு வச்சிருப்பான். ஆனா அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு மொத்தமாவே ஒரு பத்து பதினஞ்சு பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. மிச்சம் எல்லாமே ஆண்கள் தான், எல்லாம் ஆண்கள் தான். உண்மையாலேயே அவனுங்க ஆண்கள் தானா இல்லைன்னா பெண்களா மாறின ஆண்களான்னு தெரியல. இருக்கும், ஒருவேளை இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கும், அவனுங்களும் பெண்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவனுங்க நடத்துற இந்த ஒரு விழா நாத்திகர் விழா அப்படின்ற மாதிரி இவனுங்க சொல்றானுங்க. சரி, இப்ப எனக்கு ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்கு, முடிஞ்சா அந்த கேள்விகளுக்கு பதில சொல்லுங்கடா தற்குறிஸ், திடல் தற்குறிஸ். இந்த நாத்திகர் விழால இல்ல இல்ல இந்த நாத்திகர் திருவிழால கொளத்தூர் மணி அவருடைய மனைவியோ இல்லைன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் உறவினர்களோ வந்தாங்களா? இல்ல, வரல. சரி, இந்த சுபவீ இருக்கார் இல்லையா, எராமேச சுபவீ, அவருடைய மனைவியோ இல்லைன்னா அவர் வீட்டுல இருக்கக்கூடிய பெண் உறவினர்களோ இந்த திருவிழாக்கு வந்தாங்களா? இல்ல, வரவே இல்லை. சரி, இந்த திகாவின் தலைவர், திராவிட கழகத்தின் தலைவரா இருக்கக்கூடிய திரு ஓசிசோறு வீரமணி அவருடைய மனைவியோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் உறவினர்களோ இந்த திருவிழாவுக்கு வந்தாங்களா? இல்ல, வரவே இல்லை. சரி, இந்த பனிமலர் பன்னீர்செல்வம் வந்தாங்களா? யாருன்னு தெரியலையா? ஆனா அதாங்க, ஈவே ராமசாமி இப்ப இருந்தா நான் கூட கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா, அவங்கதான். அவங்க இந்த திருவிழாவுக்கு வந்தாங்களா? இல்லையே, வரவே இல்லையே. அவங்க எல்லாருமே பெரிய பெரிய தலைவர்கள், அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருக்கும். ஓகே, அது எல்லாமே நாங்க ஒத்துக்கிறோம். டே மைனர் குஞ்சுமணி, உன் மனைவியோ உன்னுடைய பெண் பிள்ளையோ இந்த திருவிழாவுக்கு வந்தாங்களா? இந்த திருவிழாவுக்கு நீ அவங்கள கூட்டிட்டு வந்தியா? இல்லையே, கூட்டிட்டு வரலையே. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான் இவனுங்களுடைய நாத்திக கோட்பாடு. ஊருக்கு தான் வாய் கிழிய கிழிய உபதேசங்கள் பண்ணுவானுங்க, ஆனா வீட்டுல வாயவும் சூவையும் மூடிக்கிட்டு இருப்பானுங்க. டேய் தற்குறிகளா, இது மாதிரியான குரலை விதியை காட்டினீங்கன்னா மக்கள் அதெல்லாம் பார்த்து ரசிப்பாங்க, கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுவாங்க, முடிஞ்சா அஞ்சோ பத்தோ சில்லறைய கூட உங்களுக்கு போடுவாங்க. ஆனா இது மாதிரி குரலை விதா காட்டுறாங்க இல்லையா, அந்த கூட்டத்துல மட்டும் மக்கள் போய் சேரவே மாட்டாங்க. புரியுதாடா? மக்கள் உங்களை பார்த்து கை தட்டுவாங்க, விசடிப்பாங்க, காசு கூட போடுவாங்க, ஆனா உங்க கூட வந்து சேரவே மாட்டாங்க. உண்மையாலே இதுங்களெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு பாவமா இருக்குது. பாருங்க என்னென்னலாம் பண்ணுதுங்க பாருங்க. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.